வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் நினச்சது நடக்குமா? எதுவுமே நடக்காது, நடத்தும் அப்படின்னு சொல்லுவேன். சில நேரங்கள் ஏன் நம்ம எதிர்பார்த்தது சில விதிகளை தொடர்ந்து செய்யும் போதும் கூட நடப்பதில்லை? அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மை இல்லையா? அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் இந்த அலைன்மெண்ட் இருக்கணும். உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான அலைன்மெண்ட், உங்களுக்கும் உங்கள் உடம்புக்கும் உங்களுக்கும் உங்கள் மனதுக்கும் அந்த அலைன்மெண்ட் இல்லாததால நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் இப்போ பணத்தை எதிர்பார்க்கணும்னு வச்சுப்போம். எனக்கு நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறேன். அதற்கான ஆக்ஷனே போடாம பணத்தை நினைக்கும் போது நடக்குமா? நடக்காது. அப்போ என் குரு சொல்லுவாங்க, ரெண்டு விஷயத்துல நம்ம லேக்காக இருக்கோம். லேக்குன்னா என்ன? பற்றாக்குறையில் இருக்கும்னு வச்சுப்போம். ஒன்று வந்து ஃபோக்கஸ், நம்ம எதுவுமே ஃபோக்கஸாக இல்லை. இன்னொன்று நம்மளோட எதுவுமே பவர்ஃபுல்லாக இல்லை. நாம் பவர்ஃபுல்லாக இல்லாமல் ரிசல்ட் எப்படி பவர்ஃபுல்லாக எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் 1 ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் 20 ரூபா தருது. அந்த 1 ரூபான்றது அந்த எஃபெக்ட்னு வச்சுப்போம், அந்த எஃபோர்ட்னு வச்சுப்போம். முதல்ல இந்த ஃபோக்கஸ்ன்ற வார்த்தையும் அந்த பவர்ன்ற வார்த்தையும் மூன்று விஷயங்களை யோசிச்சு பாருங்க. எண்ணம், சொல், செயல் மூணுத்துலேயும் இருக்கணும். ஃபோக்கஸாகவும் இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும். இதை நினச்சி நம்ம செய்யும் போது எந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸும் சக்ஸஸ் ஆகும். அதில் வந்து ஒரு துளியாவது எனக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினச்சா நடக்காது. ரெண்டாவது, எந்த ப்ராசஸை நீங்கள் நினைக்கிறீங்களோ, எனக்கு கடன் அடையணும் பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த ப்ராசஸை நீங்கள் நம்பினா மட்டும்தான். Trust the process. என் குரு சொல்கிறதா தான். நீங்கள் ஃபோக்கஸாக இருங்க, நம்புங்க, ஒரு சின்ன செல்ஃப் டவுட் இல்லாமல் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், எல்லாமே ஒரு நாள் நைட்டில் நடந்துடாது. ஒரு நைட்டில் நடந்துருமா? நடக்காது இல்லை. இது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அந்த பாசிட்டிவாக இருக்க மாட்டோம், பேஷண்டாக இருக்க மாட்டோம். அதையும் தாண்டி சில நேரங்கள் வந்து நாம் டிமோட்டிவேட் ஆயிடுவோம், நாமளே நம்மளை ஆக்கிப்போம். சுற்றி இருக்க சூழ்நிலைகள், தருணங்கள், மனிதர்கள் ஆக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலை. நம்மளை எல்லாரையும் வந்து பாசிட்டிவாக இருக்க வைக்க மாட்டாங்க. நினச்சதெல்லாம் நடந்துருவோம், வாடா ராஜா, அதெல்லாம் நடக்கவும் நடக்காது. நான் என்ன சொல்றேன்னா, என்ன விஷயங்களை நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும், அதை எப்படி ஃபோக்கஸாக இருக்கணும், எண்ணம், சொல், செயல்ல சின்ன விஷயம் கூட டவுட் இல்லாமல் நினைச்சதை நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸை நம்பணும்னா சத்தியமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த பிரபஞ்சம் கூட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.